4/2/2024 அன்று நடந்து முடிந்த தேர்வில் ஸ்டார் வினா விடைகள் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்காக நாளை விசாரணைக்கு வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால், ஒரு நீதிபதி அமர்வில் இந்த வழக்கு டிஸ்மிஸ் ஆகிருக்கு. இரண்டு நீதிபதி அமர்வில் இந்த வழக்கு டிஸ்மிஸ் ஆனது. தற்போது உச்சநீதிமன்றத்தில் அடுத்த மேல்முறையீடு வந்திருக்கு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா, மெயின் நம்பர் வழக்கு, இந்த வழக்கோட கேஸ் நம்பர் 4955/2025 நாளை விசாரணைக்கு வருது. விசாரணையின் முடிவில் இதோட விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். இந்த வழக்கோட ப்ரேயரில் என்ன இருக்குன்றது ஒரு சின்ன கண்டென்ட் பார்த்துடலாம். வினா எண் 42, 113, 126 மற்றும் 179, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட். இந்த வினாவை பொறுத்தவரையில் விடையில் மட்டும்தான் எழுத்து பிழை. எனவே சரியான பதில் படித்திருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட எழுத்துப்பிழையால் இந்த கொஷினை அட்டன் பண்ண எல்லாருக்குமே ஆன்சர் பண்ண மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வராங்க. இதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்றது பெட்டிஷனோட வாதம். இந்த கொஷினை அட்டன் பண்ண எல்லாருக்குமே ஆன்சர் கொடுத்துட்டாங்கன்னா அதில் என்ன ஜஸ்டிஸ் இருக்குது? It's not justice அப்படின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. The question number 42, 113, 126 and 179 are concerned. The mistakes in the answer is a spelling mistakes and everybody knows the correct answer. நிறைய பேர் கரெக்ட் ஆன்சர் தெரியும். The decision of the teacher recommend board mark this question star question and awarded mark the every person who had attempt this question is not justified. இதுதாங்க இந்த வழக்கோட ப்ரேயராக இருக்குது. அப்போ ஆன்சர் தெரியாமல் அந்த கொஷினை அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட எழுத்து பிழையால் நீங்கள் மார்க் கொடுத்தது எந்த வகையில் நியாயம் என்பது இந்த பெட்டிஷனோட வாதமாக இருக்குது. நாளை உச்சநீதிமன்றத்தின் வழக்கு விசாரணை முடிவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.